ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வாங்க நம்ம MAGGI செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பாருங்கள், இந்த பாக்கெட்டு MAGGI இது ஒரு பாக்கெட்டு. அதுக்கு வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம், தக்காளி ஒரு தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. இப்போ MAGGI cut பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா பாக்கெட் தனியாக இருக்குது. வச்சாச்சு. இப்போ பாருங்கள், சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகா பொடி. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு ஒன்றரை சொம்பு ஊற்றிக்கலாம், போதும். இப்போ பாருங்கள், அதில் மசாலா பொடி அதுலேயே இருந்தது, MAGGI பாக்கெட்லேயே இருந்தது. அதை பிரித்து கொட்டியாச்சு. அதை வந்து போட்டுக்கலாம். அதில் இந்த கொத்தமல்லி தலையை இதுலேயே போட்டுடலாம். தண்ணி கொதிச்சதும் அதை போட்டு கிளறிக்கலாம். அவ்வளோதான். இது பாருங்கள், தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த MAGGI வந்து இதில் போட்டுடலாம். முட்டை வேணாலும் போட்டுக்கலாம், நான் முட்டை போடல. முட்டை வேணால் கூட போட்டுக்கலாம்.
அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா வெந்துடும். அஞ்சு நிமிஷம் விட்டால் அது அப்படியே வெந்து வந்துடும். சூப்பராக இந்த MAGGI பாருங்கள் தயாராகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி MAGGI செஞ்சிங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க நல்லா. நம்ம டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்கள்லாம் நல்லா கா சாப்பிடும். சின்ன பிள்ளைங்களாம் நம்மளே சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளே சாப்பிட்லாம். இது பார்த்தீங்களா எப்படி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்களா MAGGI சூப்பராக தயாராகிடுச்சு. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் எப்படி இருக்குது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. வாங்க சாப்பிட்லாம். பாய்.